மிடில் இருக்க ஒரு நடிகர் இந்த கதையை கேட்டு படத்தில் நடிச்சிருந்தாங்கன்னா அந்த படம் பூஜையிலேயே ஒரு 2 கோடி ரூபாய் வித்திருப்பார். இப்ப இந்த டைட்டில் VIDUTHALAIMATRAM title மட்டும் இருக்கு. எத்தனை பேருக்கிட்ட முதல் படத்துக்கு கதை சொல்றதுக்காக எத்தனை மிடில் இருக்க ஆர்டிஸ்ட் கிட்ட, பெரிய ஆர்டிஸ்டே விட்டுருங்க, எந்த ஆர்டிஸ்டுமே நீங்க வியாபாரம் கிடையாது சொல்லிக்கலாம். இப்ப இருக்கிற எந்த சூப்பர் ஸ்டார் வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற மிடில் இருக்க 7 ஸ்டாருக்கும் படம் பண்றதுக்கு எந்த தயாரிப்பாளரும் சரியாக ரெடியாகல. காரணம், எந்த படத்துக்கும் பிசினஸ் கிடையாது. சிறு படத்துக்கு தொழில் ரீதியாக பிசினஸ் இருக்கு. இங்கதான் சங்கத்தினுடைய ஒற்றுமை தேவைப்படுது. இந்த இயக்குனருக்கு ஒரு மிடில் இருக்கிற அந்த ஹீரோவுக்கு கதை கேட்டிருந்தாங்கன்னா அவர் எப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி டைரக்டர் ஆயிருப்பார். குறைஞ்சது ஒரு ஹீரோ குறைஞ்ச ஒரு 3 மாசம் ஃபாலோ பண்ணுவாங்க, விரக்தியில் தூக்கி போடுவாங்க, இன்னொரு ஹீரோ கிட்ட போவாங்க, இன்னொரு ஹீரோ, அப்படி போய் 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 ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவெல்லாம் வேணாம், இந்த கதையை வெற்றி பெறும்ன்ற நம்பிக்கையில் வரவங்க தான் தமிழ் சினிமாவில் வரக்கூடிய நடிகர்களை உருவாக்கக்கூடிய இடத்துல ஒரு இயக்குனரும் ஒரு தயாரிப்பாளரும் இருக்கிறாங்க. சினிமாவில் எவ்வளவு கலைஞரை உருவாக்கி கொள்ளலாம், எவ்வளவு பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர், ஒன்னு ரெண்டு இல்ல, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனா எனக்கு படம் இல்லை, வீட்டுல உட்காந்துட்டு நல்லா ஏசி போட்டுட்டு கதை கேட்கணும்னு சொல்லுவாங்க. கதை கேட்கும் போதே அந்த கதைக்கு அந்த ஜீவனுக்கு என்ன மனசுக்குள்ள சொல்ல வராருன்னே தெரியாமையே ஒரு 20 நிமிஷத்துல கதை சொல்லி முடிக்கிறீங்களான்னு, 10 நிமிஷத்துல சொல்லி முடிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. எப்படி சொல்லி முடிக்க முடியும்? ஒரு கதையை 2 மணி நேரம் உட்கார்ந்து ஒரு நடிகர் அதை கேட்கும் போதுதான் அதனுடைய ஃபீலு ஒரு 30% கிடைக்கும். அதுக்கப்புறம் கேமராமேன் இருக்காரு, ஒரு விஷுவல் அழகா எடுக்கிறதுக்கு கதை கேட்கும் போது அந்த விஷுவல் இப்படி வந்தா நல்லா இருக்கும், மியூசிக் இப்படி வந்தா நல்லா இருக்குன்ற ஒரு நாலேஜில் ஒரு நடிகரா இந்த படம் வெற்றி அடைஞ்சிடும், இந்த படத்துக்கு அப்புறம் நம்ம 10 கோடி சம்பளம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை. கேட்காமையே எனக்கு 10 கோடி சம்பளம்னு சொன்னா எத்தனை தயாரிப்பாளர்கள் வந்து படம் பண்ண முடியும்? அதனால்தான் நிறைய நடிகர்கள் அவங்களே சொந்தமாக படம் எடுக்க வந்துட்டாங்க. அப்படி வந்திருக்கக்கூடிய நடிகர்களே இன்னைக்கு பல கடன்ல இருக்காங்க. சிறு படங்கள் மட்டும்தான் தமிழ் சினிமாவை உருவாக்கும். அதுபோல முதல் படத்திலேயே இயக்குனர் வந்து உங்களுடைய கதையை மட்டும்தான் அந்த டிசைன் பண்ணிருக்கீங்க, அந்த கதை மட்டும்தான் ஜெயிக்கும். அதில் உங்களுடைய மனசை தளர விடாதீங்க. வெற்றி என்பது உங்க கையில் இருக்கு. எப்படி உங்களுக்கு முன்னாடி போராடி வந்து முகேஷ் வந்து ஒரு படத்தை எடுத்து அழகா எடுத்து வச்சிட்டாரோ அது போல இந்த படத்தை எடுத்து முடிச்சிட்டீங்கன்னா உங்களை தேடி 1000 பேர் வருவாங்க. வெற்றி அடைஞ்ச பேர் வர ஒரு ஹீரோ கிடையாது. வெற்றி அடைந்த பிறகும் நீங்கள் புதியவர்களை வச்சு படம் எடுக்கணும், அதுல வெற்றி கொண்டு வரணுன்றதான் என்னுடைய கோரிக்கையாக உங்களுக்கு வைக்கிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றியாக அமைய வேண்டும். உங்களுக்கு இந்த படம் ஆரம்பிச்சிருந்து முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வந்தாலும் எனக்கு என்னைக்கு ஒன்றாலும் ஃபோன் பண்ணலாம். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். இந்த சினிமாவில் புதியவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், புதுசாக வரவங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதுதான் தமிழ் சினிமாவுடைய வரலாறு. அதில் வெற்றி அடைந்தால் உங்களை தேடி போனவர்கள் எல்லாம் உங்களை தேடி வருவார்கள். வெற்றி மட்டுமே இங்கு நோக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.